They call me a god.
வணக்கம், நம்ம ஊர் எலக்ட்ரிஷியன்லேருந்து முருகன் பேசுகிறேங்க. ஒரு த்ரீ பேஸ் செட் வந்து கம்ப்ளைண்ட் வந்துருக்குது. அது என்ன கம்ப்ளைண்ட்னு பார்க்கலாம், வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்த சார்ட்டர் காட்டுறதுக்கு முன்னாடி இது என்ன கம்பெனி சார்ட்டர்னு பார்க்கலாங்க. இது பிசிஹெச் எலக்ட்ரிக் எலக்ட்ரிக் சார்ட்டர் தாங்க. இது வந்து பத்து ஹெச்பி மோட்டர் வரையும் இந்த சார்ட்டர் இயக்கலாம். இது வந்து பிசிஹெச் சார்ட்டரில் என்ன டைப்புன்னு பார்த்தீங்கன்னா நல்லேங்கிற டைப்பு இந்த சார்ட்டரு. இது வந்து பார்த்தீங்கன்னா காயில் திறன் வந்து பார்த்தீங்கன்னா முந்நூற்றி ஐம்பதுல நானூற்றி பதினஞ்சு வோல்ட் வரையும் இருக்குங்க. இது வந்து பட்டன் பட்டன் சார்ட்டர் தாங்க. வாங்க இதுக்குள்ளே என்ன ரிப்பேருங்கிறத நம்ம பார்க்கலாம். உள்ளே கழட்டி பார்க்கலாங்க. கட் பண்ணு பாருங்கள் எப்படி கழட்டலான்னு. வந்து மேலே வந்து ஸ்க்ரூ இருக்கும். இந்த ஸ்க்ரூவை வந்து என்ன பண்ணிக்கிறீங்க, திருப்பி வச்சு கழட்டிக்காங்க. பாருங்கள், ஸ்க்ரூ கழட்டினீங்கன்னா வந்துடும். கழட்டிட்டோம். இதுக்குள்ளே என்ன இருக்குன்னு பார்க்கலாம். இது இது வந்து கான்ட்ராக்டுங்க. இது வந்து பாருங்கள் ரிலே செட்டு. இது வந்து ஆன் ஆன் புஷ் பட்டனு, இதுவும் ஆன் புஷ் பட்டன் தாங்க. இது வந்து ஸ்டாப் பட்டனு. இதாங்க ரிலேன்னு சொல்கிறோம். இப்போது இது வந்து சார்ட்டர் கம்ப்ளைண்ட் இருக்காங்க. என்ன கம்ப்ளைண்ட்டுங்கிறது நாம் பார்ப்போம். இதை கழட்டிட்டு பார்க்கலாங்க. ஃபஸ்ட்டுங்க இதை நீங்கள் கழட்டுறதுக்கு முன்னாடி நீங்கள் வந்து ஒரு வீடியோ வந்து எப்படி இருக்குன்னு பார்த்து ஒரு ஃபோட்டோ எடுத்துக்கோங்க. ஏன்னா புதுசாக கற்றுக்கிற நண்பர்கள்லாம் வந்து கழட்டிட்டான்னு தெரியாது, கனெக்ஷன் எப்படி கொடுக்கணும்னு தெரியாது. ஆனால் ஒரு ஃபோட்டோ எடுத்துட்டிங்கன்னா இந்த ஒயர்லாம் எப்படி கனெக்ஷன் கொடுத்துருக்கு ஏன்னா நீங்கள் பார்த்துக்கலாம். பாருங்கள், ஒரு வீடியோ ஒரு ஃபஸ்ட்டில் நீங்கள் பார்க்குற நண்பர்கள்லாம் வந்து ஒரு ஃபோட்டோ எடுத்துக்கிட்டு அதுக்கப்புறம் என்ன பண்ணலான்னா இந்த ஒயர்லாம் ரிமூவ் பண்ணலாங்க. எப்படி ரிமூவ் பண்ணலான்னு பார்க்கலாம். பாருங்கள், ஃபஸ்ட்டு இந்த ஒயர் என்ன பண்ணுறீங்கன்னா கழட்டுங்க. மோட்ரு வந்து ரன் ஆகலன்னு சொல்லி தான் நமக்கு சொல்லி சாப்பிட்டு கொண்டு கொடுத்துருக்காங்க. நாம் என்ன கம்ப்ளைண்ட்னு கழட்டி பார்க்கலாங்க. ஒயர்லாம் கழட்டிடுங்க. இல்லை எங்கே ஒயர் போட்டிருக்கோம் அந்த ஒயர்லாம் வந்து கழட்டிடுங்க. ஃபஸ்ட்டு ஒயர்லாம் கழட்டி வச்சுக்கோங்க. அடுத்தது எல்லாம் கழட்டிடுங்க. கழட்டிட்டு பாரு இங்கே ரெண்டு ஒயர் இருக்குது. இந்த ரெண்டு ஒயரும் லூஸ் பண்ணி விட்ருங்க. இது காயிலோட ரிலே காயிலோட இந்த ரெண்டு ஒயரும் ரிலே காயிலில் வர ஒயருங்க. கழட்டிடலாம். அவங்க வந்து சாட்ரு எங்களுக்கு வந்து ரன் ஆகலை, என்ன ப்ராப்ளம்னு தெரியலன்னு சொன்னாங்க. நாமளும் கழட்டி பார்க்கலாம் என்ன கம்ப்ளைண்ட்னு. ஃபஸ்ட்டு என்ன பண்ணுறீங்கன்னா பாருங்கள், இதை மேலே இருக்கிறத கழட்டுங்க. இதை வந்து ஃபஸ்ட்டு கழட்டுங்க. இப்படி கட் கழட்டி வச்சுட்டுங்க. இந்த நாப் செட்டில் உங்களுக்கு தெரியும். இந்த நாப் செட்டில் எப்படி கழட்டலான்னு பார்க்கலாம். பாருங்கள், எல்லாம் கழட்டிட்டோம். உள்ள நாப் செட்டில் இருக்கும், நல்லா கழட்டிட்டோம். நாப் செட்டில் வந்து பாருங்கள் தீஞ்சு போச்சு. அது காட்டுறேன் அப்படின்னு. அதுக்கு முன்னாடி இந்த உள்ளே வந்து காயில் ரிலே காயில் இருக்கும். ரிலே காயில் பாரு தெரியுதுங்களா? பாருங்கள், இந்த ரெண்டு ஒயர் இருக்குல்ல, இந்த ரிலே காயில் உள்ளே பாருங்கள். இந்த பக்கம் பாருங்கள், வெள்ளையாக தெரியும். அட் சைட் இருக்குது. காயில் நல்லா இருக்குன்னு பார்க்கலாம். காயில் சரியில்லைன்னா நம்ம செட்டை கழட்டலாங்க. காயில் நல்லா இருந்தால் நம்ம கழட்ட தேவையில்ல. அப்போது இது என்னன்னு செக் பண்ணி பார்ப்போம். செக் பண்ணுறதுக்கு என்ன பண்ணால், ஒன்று கண்டினியூட்டி எடுத்துக்காங்க, இல்லைனா டெஸ்ட்லாம் போட்டு டெஸ்ட் இது பண்ணிக்காங்க, இல்லைன்னா மீட்ரு வச்சு செக் பண்ணிக்காங்க. நாங்கள் வந்து கண்டினியூ வச்சு கண்டினியூட்டி வச்சு நாங்கள் செக் பண்ணுறோம். பாருங்கள், கண்டினியூட்டில் வந்து ரிலே கையில் வந்து நல்லா இருக்குது. அதில் என்ன மறுபடியும் என்ன கம்ப்ளைண்ட்னு பார்த்தீங்கன்னா ரிலே கையில் நல்லா இருக்குது. அடுத்தது இந்த நாப் செட்டு பார்த்தீங்கன்னா நாப் செட்டில் தீஞ்சு போச்சுங்க. பாருங்கள், நாப் செட்டு காட்டுறோம் பாருங்கள். இந்த நாப் செட்டெல்லாம் எல்லாம் வந்து இந்த மாதிரி ஆனதுனால எல்லாம் பள்ளம் வந்து போச்சு, தேஞ்சு போச்சுங்க. அதனால தான் வந்து சரியான சப்ளை வந்து மூவிங் ஆகலை. அதனால தான் வந்து சாட்ரு வந்து ஒர்க் ஆகலை. இப்படி இருந்ததுன்னா சாட்ரு ஒர்க் ஆகாதுங்க. இது வந்து நம்ம தேய்ச்சி போ போட முடியாது. லைட்டாக இருந்தால் தே தேய்ச்சி இதே போடலாங்க. இதெல்லாம் வந்து ஃபுல் அண்ட் ஃபுல்லாக வந்து என்ன நல்லா வந்து பள்ளம் கொடுத்துருச்சு. தேய்ச்சி போட்டாலும் வந்து சப்ளை வந்து சரியான முறையில் ஏங்க போகாது. அதனால் என்ன பண்ணோம், இதெல்லாம் எடுத்துகிட்டு புதுசாக செட்டு வாங்கி இது நாம் வந்து மாற்றிக்கலாங்க. இது வந்து எலக்ட்ரிக் கடையில் கிடைக்கும். நம்ம என்ன பண்ணலாம், இதெல்லாம் எடுத்துகிட்டு புதுசாக வாங்கி நாம் வந்து போட்டுக்கலாம். இது ரிமூவ் எடுத்துடலாங்க. இது பாருங்கள், இதாங்க வந்து ரிலே. இதான் ரிலே வந்து ரிலே வந்து நல்லா இருக்கான்னு செக் பண்ணிடலாம். பாருங்க, நல்லா இருக்கு, நல்லா இருக்கு, நல்லா இருக்கு. அடுத்து பாருங்க, நல்லா இருக்குது. பாருங்கள், ரிலே நல்லா இருக்குது. இது வந்து ஆன் பட்டன் ஆன் பண்ணால் கட் ஆகணும். கட் ஆகுது பாருங்கள், கட் ஆக தெரியும். ரெண்டு இந்த பட்டனை ரெட் கலர் பட்டன் அழுத்தினா ரிலே நல்லா இருந்ததுன்னா எப்படி கண்டுபிடிக்கணும்னா பாருங்கள், அழுத்துனா ஆஃப் ஆகணும். ஆஃப் ஆகுது. ரிலே வந்து நல்லா இருக்குது. அடுத்து இந்த புஷ் பட்டன் பாருங்கள், இந்த புஷ் பட்டனும் வந்து செட் பண்ணிடலாம். நல்லா இருக்குங்க, நல்லா இருக்குது. அடுத்தது நமக்கு ரிலே நல்லா இருக்குது, இந்த வாடின புஷ் பட்டன் நல்லா இருக்குது. நம்மளுக்கு கம்ப்ளைண்ட் என்னன்னு பார்த்தீங்கன்னா இந்த நாப் செட்டு தாங்க கம்ப்ளைண்ட்டு. அதை எப்படி வேறு நாப் செட்டு வாங்கி போடலாம். நாப் செட்டு புதுசாக வாங்கியிருக்கிறோம் பாருங்கள். இது வந்து ஒரிஜினல் கிடையாதுங்க, நார்மல் தான். ஒரிஜினல் வந்து ரேட் அதிகமாக இருக்குது. அதனால் வந்து இது நல்லா இருக்குன்னு சொல்லி தான் வாங்கிட்டு வந்து கொடுத்துருக்காங்க வாங்கிட்டு வந்திருக்காங்க. இது ஓரளவுக்கு நல்லா இருக்குங்க. பாருங்கள், நாப் செட்லாம் இது புதுசாகவே இருக்குது பாருங்கள். இதை நம்ம வந்து எப்படி ஃபிட் பண்ணலாங்கிறத பார்க்கலாம் வாங்க. இதனுடைய தொடர்ச்சி அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். அதாவது பார்ட் டூவில் மீண்டும் உங்களுடன் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.